ஹாஜி சித்திக் பால்கே என்ற இஸ்லாமிய அன்பர் ஒருவர் ஒரு நாள் தன்னுடைய மெக்கா மதினா புனித பயணத்தை முடித்துவிட்டு தன்னுடைய ஊராகிய கல்யாண் நகரத்தை அடைந்த பிறகு ஷீரடிக்கு வந்தார். சாய்பாபாவை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதே அவருடைய ஒரே அவா. மசூதியின் உள்ளே போகும்போது சாய்பாபா சித்திக் பால்கேயை உள்ளே வர அனுமதிக்கவில்லை. மசூதியின் வெளியே இருக்கச் செய்தார். இவ்வாறு ஓரிரு நாட்கள் அல்ல, ஓரிரு மாதங்கள் அல்ல, கிட்டத்தட்ட சுமார் ஒன்பது மாதங்கள் காத்திருந்தார். பிறகு ஒரு நாள் ஒரு நண்பர் வந்து, சிவனை தரிசிக்க நந்தியிடம் அனுமதி பெற வேண்டும், மேல் அதிகாரியை பார்க்க சிப்பாயின் அனுமதி வேண்டும், அதுபோல் சாய்பாபாவை தரிசனம் செய்ய அவருடைய நெருங்கிய நண்பர் பக்தர் ஷாமாவிடம் அனுமதி கேள் என்று கூறி சென்றார். சித்திக் பால்கே ஷாமாவிடம் தன் நிலையை எடுத்து கூற, அதற்கு அவர், இறைவனின் அனுமதியின்றி நான் என்ன செய்ய முடியும்? அவருடைய அருளின்றி யாரும் இந்த மசூதியில் வர முடியாது. சரி, நாளைக்கு நான் கேட்டு சொல்கிறேன் என்று கூறினார். மறுநாள் ஷாமா சாய்பாபாவிடம் இதை பற்றி கூற, பார்வி கிணற்றுக்கு அருகில் உள்ள சிறிய ஒற்றையடி பாதை செல்வாரா என்று கேட்டு வா என்று கூறினார் பாபா. அதற்கு ஹாஜி சித்திக் ஒப்புக்கொண்டார் என்ற பதிலுடன் திரும்பினார் ஷாமா. மீண்டும் அவரிடம் பாபா எனக்கு ரூபாய் நாற்பத்தைந்தாயிரத்தை நான்கு தவணையில் தருவாரா என்று கேள் என்றார். சித்திக் இதற்கு சம்மதித்தார் என்ற பதிலுடன் ஷாமா திரும்பி வந்தார். மீண்டும் சாய்பாபா, நாங்கள் ஒரு ஆட்டை மசூதியில் பலியிடப் போகிறோம். அதில் மாமிசம், தொடை, கால், தோல், எலும்பு இவற்றில் எது அவருக்கு தேவை என்று அறிந்து வா என்று கூறினார். பாபாவின் மண் பாத்திரத்திலிருந்து ஏதேனும் ஒரு சிறு துணுக்கை பெற்றுக்கொள்வதிலேயே ஆனந்தப்படுகிறேன் என்ற ஹாஜி சித்திக்கின் பதிலுடன் ஷாமா திரும்பி வந்தார். இதை கேள்வியுற்ற சாயி உணர்ச்சி வசப்பட்டு நேராக ஹாஜியிடம் போய் அவரை தம் கரங்களால் பிடித்து கொண்டு, பிறகு ஏன் இத்தனை தினங்கள் தற்பெருமைப்பட்டு கொண்டிருந்தாய்? உன்னுடைய மெக்கா மதினா பயணத்தை பற்றி ஏன் கர்வம் கொண்டாய் என்று சப்தமிட்டார். சாய்பாபாவின் சன்னிதானத்திற்குள் செல்ல தடையாக இருந்தது தன்னுடைய உள்ளத்தில் இருந்த கர்வம்தான் என்பதை அறிந்து பாபாவின் திருப்பாதங்களில் விழுந்து நமஸ்காரம் செய்தார் ஹாஜி சித்திக் பால்கே. பிறகு பாபா ஹாஜியை மசூதிக்குள் அழைத்து சென்றார். அவருக்கு காணிக்கையாக ஒரு கூடை மாம்பழங்களையும் ரூபாய் ஐம்பத்தி ஐந்தையும் சமர்ப்பணம் செய்தார். பிறகு பாபா ஹாஜிக்கு பிரசாதம் வழங்கினார். கர்ப்பம் உள்ள வரையில் யாராக இருந்தாலும் இறைவன் ஆலயத்திற்குள் போக முடியாது என்ற உபதேசத்தை சாய்பாபா இவ்விதமாக உலகிற்கு அளித்தார். ஓம் சாய்ராம்.